driving licence எடுப்பதற்கு ஆன்லைனில் நீங்கள் LLR அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்படி LLR அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக ஈஸியாக ஆன்லைனில் டெஸ்ட் எழுதலாம், எக்ஸாம் எழுதலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். LLR அப்ளை பண்ணுற வீடியோவில் இருக்கிற மாதிரி இந்த பேஜ் சர்ச் பண்ணி வந்துருங்க. ஆன்லைன் LL test stall அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல அப்ளிகேஷன் நம்பர், LLR application நம்பரும் இந்த கேப்ஷா கோடும் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு LLR application number, அது கீழே டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணணும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கேலண்டர் வரும். அப்படியே நீங்கள் டேட், மந்த், இயர் அப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். அது கீழே பாஸ்வேர்டு, உங்கள் மொபைல் நம்பருக்கு பாஸ்வேர்டு வந்திருக்கும். அந்த பாஸ்வேர்டு என்டர் பண்ணுங்கள். ஒருவேளை வரல அப்படின்னா கூட ரீசன்ட் பாஸ்வேர்டு கொடுத்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணி ப்ரொசீட் கொடுத்து ஆன்லைன் டெஸ்ட் எழுத போயிடலாம். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இது வரைக்கும் டுட்டோரியல் வீடியோ பார்க்கல அப்படின்னா டுட்டோரியல் ஃபார் LL test அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல அப்ளிகேஷன் நம்பர், கேப்சா கோடு, அதுக்கப்புறம் ஜென்ரேட் OTP கொடுத்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த நம்பரை எடுத்து கொடுத்துட்டு கீழே லாங்குவேஜ் வந்து தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இப்போ யூடியூப் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டியூட்டோரியல் வீடியோ வரும். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்க்கணும், ஃபுல்லாக பார்க்கணும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் ஈஸியாக ஆன்லைனில் டெஸ்ட் எழுத முடியும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்த மாதிரி உங்களுக்கான இது காமிக்கும், சக்ஸஸ்ஃபுல்னு காமிக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த குட்டி பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் பட்டன் இருக்கும். சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு LL test எழுதுறதுக்கான லிங்க் இருக்கும். LL டெஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது முன்ன மாதிரியே LLR application number கொடுங்க. அதுக்கப்புறம் கேப்சா கோடு கொடுத்து கீழே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே LLR number இருக்கும். டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வரலன்னு நீங்கள் ரீசன் கொடுத்துக்கலாம். புதுசாக வர பாஸ்வேர்டை அந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு இப்போ ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்த உடனே இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. அப்படியே கீழே கண்டினியூ செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே உங்களுடைய ஃபோட்டோ, அப்ளிகேஷன் நம்பர், நேம் எல்லாமே வந்துடும். இந்த இடத்துல உங்களுடைய லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுங்கள். எந்த லாங்குவேஜில் டெஸ்ட் எழுதணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பின் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் வித் ஆடியோ, வித்தவுட் ஆடியோ ரெண்டு இருக்கும். வித்தவுட் ஆடியோவை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கிற ரெண்டு பாக்ஸும் டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஆரம்பமாயிடுச்சு. ஃபோட்டோ, அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அதுக்கு கீழேயே படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனம் நிறுத்தும் இடம், பார்க்கிங் பண்ணுற இடம், அதுதான் டிக் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஆப்ஷனும் கிடையாது. அப்படியே கீழே வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணால் அது கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின், படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது முதலுதவி நிலையம், அதுதான் கரெக்டான ஆன்சர். அதான் டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். அதுவும் கரெக்டான ஆன்சர். இதெல்லாம் நீங்கள் வந்து டுட்டோரியல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் ஈஸியாக தெரியும். அடுத்தது படத்தில் உள்ள குறியீடு குறிப்பிடுவது வாடகை கார் நிறுத்தும் இடம். தனியார் கார்கள் செல்ல அனுமதி இல்லை, அதெல்லாம் கிடையாது. வாடகை கார்கள் நிறுத்துமிடம், அதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். இதுவும் கரெக்டான ஆன்சர். 60 வினாடி இருக்குது அப்படின்ட்டு பொறுமையாக பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வேகமாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் 50ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான அர்த்தம் 50 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் செல்லக்கூடாது அப்படிங்கிறதா கரெக்டான ஆன்சர். 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டி செல்லலாம், 50 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் ஓட்டி செல்லலாம் அதெல்லாம் இல்லை. 50 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் செல்லக்கூடாது, அதுதான் கரெக்டான ஆன்சர். டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இதுவும் கரெக்டான ஆன்சர்.
அதுக்கப்புறம் படத்தில் உள்ள சாலை குறியீடு, இதுதான் எல்லாத்துக்குமே தெரியும். ரெட் கலரில் இருந்தால் வாகனத்தை நிறுத்துவதற்கு தான் அதை போடுவாங்க. அதுதான் கரெக்டான ஆன்சர். வாகனத்தை நிறுத்துவதற்கு செலக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த குறியீடுக்கான அர்த்தம் என்னென்னா 3.5 மீட்டருக்கும் குறைவான வாகனங்கள் தான் செல்லணும். அதுதான் கரெக்டான ஆன்சர். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3.5 மீட்டர் உயரமுள்ள வாகனங்கள் மட்டும் செல்லலாம், 3.5 மீட்டர் அகலமுள்ள வாகனங்கள் மட்டும் செல்லலாம், அதெல்லாம் இல்லை. மூணாவதாக இருக்கிற 3.5 மீட்டர் உயரத்திற்கு குறைவாக உள்ள வாகனங்கள் மட்டும் செல்லலாம். அதுதான் கரெக்டான ஆன்சர். கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த குறியீடை பார்த்துட்டு நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு திரும்புறதா நினச்சிக்காதீங்க, இடதுபுறம் திரும்புறதா நினச்சிக்காதீங்க. இது வந்து இடது பக்கமாக திரும்புகிற கொண்டை ஊசி வளைவு, அதுதான் கரெக்டான ஆன்சர். அதாவது இடது கொண்டை ஊசி வளைவு, அது கரெக்டான ஆன்சரை டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்படி கன்ஃபார்ம் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்த அடுத்த கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த படம் குறிப்பிடுவது முன்னால் குறுகிய பாலம் உள்ளது, அதுதான் கரெக்டான ஆன்சர். குறுகலான பாலம் முன்னே உள்ளது, அந்த ஆன்சர் தான் கரெக்டு. வெயிட் பண்ணணும் கொஞ்ச நேரம், எதுவும் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துருச்சு. இதில் பாருங்கள், கீழே இருந்து மேலே லெஃப்ட் சைடில் இருந்து ரைட் சைடில் உயரமாக போகுது அப்படின்னா இது செங்குத்தான ஏற்றம். அதுவே லெஃப்ட் சைடில் மேலே உயரமாகவும் ரைட் சைடில் கீழே இறக்கமாகவும் இருந்ததுன்னா அது செங்குத்தான இறக்கம்னு அர்த்தம். இது வந்து செங்குத்தான ஏற்றம். அதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். இதுவும் கரெக்டான ஆன்சர். லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா படம் இருக்காது, கேள்வி மட்டும்தான் இருக்கும். இதில் கேட்டிருக்கிற கேள்வி, கட்டி இழுக்கப்படும் வாகனத்திற்கும் கயிறு கட்டப்பட்டுள்ள வாகனத்திற்கும் இடையே வரையறுக்கப்பட்ட இடைவெளி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 5 மீட்டர் தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, கீழேயும் இருக்கக்கூடாது. அதனால் 5 மீட்டர் டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் கொடுத்தா கொஞ்ச நேரம் எதுவும் பண்ணக்கூடாது. இதுவும் கரெக்டான ஆன்சர். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா பாஸ் ஃபெயில் அப்படிங்கிற ரிசல்ட் வந்துடும். நம்ம 10க்கும் 10 கரெக்டாக ஆன்சர் பண்ணதுனால பாஸ். இந்த 10 கொஸ்டினுக்கு நீங்கள் ஒரு 7 கொஸ்டினாவது நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிடலாம். இப்போ இதுலேயே அப்ளிகேஷன் நம்பர், நம்ம என்ன மார்க் எடுத்தோம், அது கீழே லேர்னர் லைசன்ஸ் நம்பர், அதாவது LLR number, அதை குறித்து வச்சுக்கோங்க. இப்போ ஹோம் பேஜ் வந்துட்டு லேர்னர் லைசன்ஸ் அதை செலக்ட் பண்ணிவிட்டு பிரிண்ட் லேர்னர் லைசன்ஸ் ஃபார்ம் 3 அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது ப்ரொசீட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது இந்த இடத்துல உங்களுடைய LLR application number, அது கீழே டேட் ஆஃப் பர்த் கிளிக் பண்ணிங்கன்னா வரும், டேட் மந்த் இயர் அப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேப்சா கோடு என்டர் பண்ணிவிட்டு இப்போது சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த OTP நம்பரை எடுத்து இந்த பாக்ஸில் என்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக LLR download ஆகிடும். இதே மாதிரி உங்களோட மொபைல் பயன்படுத்தி LLR test எழுதி LLR print எடுத்துக்கோங்க. இந்த LLR driving licence சம்மந்தமாக நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதோட ப்ளே லிஸ்ட் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக எண்டு ஸ்க்ரீனில் வரும். அதை பார்த்து டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாக எல்லா வேலைகளும் நீங்களே உங்கள் மொபைல் பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். லைக், ஷேர், comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.